ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ஸ்டோரி சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? இன்றைக்கி நம்ம இன்னிலேருந்து நம்ம கண்டிப்பாக கண்டினியூவாக ஸ்டோரி சொல்லிகிட்டே இருக்க போகிறேன். முழுசாக சொல்லி முடிச்சிடுறேன். நான் பாதிலே நிப்பாட்டக்கூடாது இல்லையா? விக்ரமாதித்தன் ஸ்டோரிஸ் நிறையா இருக்குது. அந்த புக்கில் உள்ள எல்லா ஸ்டோரியுமே நான் அதில் வீடியோவாக நான் பதிவு பண்ணி வச்சிடணும். அதை வச்சு தான் எனக்கு மறு வேலையே. சரி வாங்க, நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நம்ம லாஸ்ட் கதையில் பார்த்தோம், தனவதி குணவதி அவங்களோட சண்டையில் ஆரம்பித்து விக்ரமாதித்த மன்னர் பேசாம இருந்தே பேச வைக்கிறதுக்காக போய் 2 வார்த்தைகள் பேச வச்சார். மூணாவது வார்த்தையை பேச வைக்கிறதுக்காக வேதாளம் அதோடைய கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்குது. மூணாவது கதை. ஒரு செழிப்பான ஒரு நகரம். அந்த நகரத்தை ஒரு புத்திசாலியான மன்னர் ஆண்டு கொண்டு வராரு. அந்த ஊரில் திருடன். அந்த திருடனுக்கு 3 மகன்கள் இருக்கிறாங்க. முதல் மகன் பேர் பார்த்திங்கன்னா முழு திருடன், அரை திருடன், கால் திருடன். 3 திருடன்கள் இருக்காங்க. எப்படிலாம் பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். மூத்தவன் பேர் முழு திருடனா, ரெண்டாவது திருடன் பேர் அரை திருடனா, மூணாவது பையன் பேர் கால் திருடனா. பார்த்துக்கோங்க, 3 திருடன் இருக்காங்கல்ல. இவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, பசங்களாம் வளர்ந்தாச்சு, அதோட தொழிலை அவங்க பார்க்கணுமா, அதனால் அதோட லாஸ்ட் பையன் கால் திருடனை கூப்பிட்டு, நீ போ, போய் நகரத்துக்குள்ளே போய் உன்னோட திறமையை காமிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. காலையில் போகிறான், கடை வீதிக்கு போகிறான். ஒரு நாள் அப்போ என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு போனோடனே என்ன பண்ணுறான், ஷேவிங் பண்ண போகிறான். சவரம் பண்ணுற கடைக்கு போய் சவரம் பண்ணிவிட்டு காசு எடுக்கிற மாதிரி போய், ஐயா உங்கள்கிட்ட சில்லறை இருக்கா, என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லையே என்கிட்ட சில்லறை இல்லையேன்னு சொல்லி அந்த ஐயா சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறான்னா, பக்கத்தில் அவரோட பையன் இருக்கிறான், 5 வயசு பையன். அவனை கூப்பிட்டுட்டு, சரி பையனை என் கூட அனுப்பி வைங்க, நான் சில்லறை மாற்றிட்டு காசு கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பையனை கையோட கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போகிறது எங்கே போகிறாரா, நேராக ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாரு பார்த்துக்கோங்க. அந்த ஜவுளி கடைக்கு போய் நிறைய பட்டு துணிகளெல்லாம் எடுத்து பெரிய மூட்டையாக கட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இதை நான் வீட்டில் கொண்டு போய் என்ன காமிக்கணும், வீட்டில் கடையில் யாராவது இருந்தால் கடையில் இருந்தால் அனுப்பி விடுங்க, நான் கூட போய்ட்டு குறிப்பிட்ட துணியை எடுத்துகிட்டு அதுக்கான காசையும் மீதி துணியும் கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ கடையில் யாருமே இல்லையே, நான் மட்டும் தான் தனியாக வியாபாரம் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லி அந்த கடை முதலாளி சொல்கிறாருங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா, அப்போ என் பையன் தான், என் பையன் இங்கே இருக்கட்டு, யார் அந்த சவரமன்னரோட பையனை, என் பையன் தான் இவன் இங்கே இருக்கட்டு, நான் போயிட்டு துணியை காமிச்சிட்டு தேவையான துணியை மட்டும் எடுத்துகிட்டு தேவையில்லாத துணியை கொண்டு வந்துட்டு காசு வந்து கொடுத்துட்றேன், கொடுத்துட்டு பையனை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பண்டலில் பட்டு துணியெல்லாம் கட்டிட்டு பையனை விட்டு கிளம்பிட்டான். நேரம் ஆகுது ஆகுது ஆக்கிட்டே இருக்குது, மத்தியானம் ஆகுது. அங்கே சவரம் பண்ணுறவன் பையனை காணுமேன்னு தேடுறான், இவன் துணியை கொண்டு போனவனை காணுமேன்னு தேடுறாங்க. இப்படி தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது இவரோட ஜவுளி கடையில் அந்த அவரோட பையன் இருக்கிறத அந்த சவரம் பண்ணுறவர் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இவன் என் பையனோடனே, உங்கள் பையனா, இப்போ தாங்க வேற ஒருத்தன் வந்து அவர் பையன் சொல்லி விட்டுட்டு இங்கேருந்து துணியெல்லாம் அள்ளிட்டு போனான், ஐயோ எல்லாம் விலையுயர்ந்த பட்டு துணியே எல்லாம் போச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. இதை கால் திருட அவங்க அப்பாட்ட கொண்டு போய், அப்பா நான் எனக்கு இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன்ப்பா அப்படின்ட்டு அந்த துணியெல்லாம் கொண்டு காமிக்கிறோன்னே, சபாஷ்டா மகனே, பரவாயில்லையே, உனக்கு இவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ ஒரு நல்ல திறமைன்னு சொல்லி பாராட்டிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த திருடன் அரை திருடனை கூப்பிடுறாரு. இரவு நேரம் ஆகுது. கூப்பிட்றாரு, இங்கே பாரு உன் தம்பி இவ்வளோ அழகாக சூப்பராக திறமையாக பேசி இப்படிலாம் பண்ணிட்டு வந்திருக்கான், நீ என்ன பண்ணுற, உன்னோட திறமை என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுறாரு. இப்போ இந்த திருடுற விஷயம் என்ன ஆகி போச்சுன்னா மன்னர் காதுக்கு போயிடுது. மன்னர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் அவரோட மந்திரி இருக்கார் இல்லையா, அந்த மந்திரியை அழைச்சி இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, நீ கண்டுபிடிக்கலன்னு வச்சுக்கோ, ஏன் உன் தலையை வெட்டி எடுத்துருன்னு சொல்லி மன்னர் வந்து அனுப்பி விட்டுறாரு. இவரும் தேடு தேடுன்னு சொல்லி தேடுறாரு. அங்கங்கே ஆளுங்கிட்ட விசாரிக்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புலப்படலை. புதுசாக எல்லாருமே அவங்களாம் பார்த்ததில்ல பார்த்ததில்லன்னு தான் சொல்கிறாங்க. யாருமே எங்களுக்கு புலப்படலை, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. இவனும் தேடுறான் தேடுறான் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த யார் நம்ம அறத்திருடன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நோட்டை விடுறாங்க. ஊருக்குள்ளே என்ன நியூஸ் போயிட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்கணுன்னு. இப்படி மன்னர் வந்து மந்திரிகிட்ட சொன்னதும் மந்திரி இப்படி தேடிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவருக்கு புலப்படுது. இவர் என்ன பண்ணுறாரு, மந்திரியை பற்றின சில விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணுறாரு. அப்படி வந்து சில விஷயங்களை சேகரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, மந்திரியோட தம்பி சின்ன வயசில் காணாமல் போயிட்டார். அதாவது சின்ன வயசில் திருவிழா தொலைஞ்சு போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒரு கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, நல்லா அவர்கிட்ட இருக்கிற காசை வச்சு நிறையா துணிமணிகள், அப்புறம் ஒரு சில பரிசு பொருட்கள், தின்பண்டங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு மூட்டையாக கட்டிட்டு நேராக மந்திரி வீட்டுக்கு போகிறாரு. போய், அண்ணே என்ன தெரியலையா, நான் தான் உன் தம்பி, சின்ன வயசில் காணாமல் போனது நான் தான், நான் இப்படி வெளியூருக்கு போய் நான் சம்பாதிச்சுட்டு வெளியூருக்கு போய் இப்படி தொழில் செஞ்சு சம்பாதிச்சு நான் பெரிய பணக்காரனாக இருக்கேனே, அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னோன்னே இவருக்கு நம்ம தம்பி திரும்ப வந்துட்டான்னு ஒரே சந்தோஷம். அப்படி விருந்து வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நான் இவரோட ஸ்நாக்ஸ் அதுன்னு வாங்கிட்டு வந்திருக்காங்களா, எல்லாம் அண்ணன் அண்ணி அண்ணி அண்ணன் பிள்ளைங்களுக்கு எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே நடந்திருக்க விஷயங்களையும் மந்திரி வந்து சோகமாக சொல்கிறாரு. சரி விடுங்க, நானும் உங்கள் கூட வரேன், நம்ம போய் திருடனை பிடிப்போம் அப்படின்ட்டு. எப்படி திருடனை கூப்பிட்டே திருடனை பிடிக்க வராங்களாம். கூப்பிட்டு மந்திரி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ போயிட்டுருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கழுமரம் இருக்குது. அது மரம்லாம் தொழு மரம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருடினவங்கள அந்த இடத்துல வந்து கை காலெல்லாம் லாக் பண்ணி போட்டு கட்டி வைக்கிற இடம். இது என்ன மாமால இது என்னென்ன இடம் கேட்டோடனே, இல்லை இப்படி திருடுறவங்கள இந்த இடத்துல லாக் பண்ணி வைப்பாங்க, தப்பு பண்ணுறவங்கள இந்த இடத்துல எல்லோரும் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல கட்டி வச்சு சவுக்கால அடிப்பாங்க, அதுக்கு தான் இந்த இடம்னு சொன்னோடனே, அப்படியா, இதில் எப்படி பூட்டுவாங்க, இது எப்படி கையில லாக் பண்ணுவாங்க, அண்ணனே ஒருக்கா நிலை நான் கூட லாக் பண்ணி பார்த்துக்கிறேன், சின்ன வயசுல நம்ம எப்படிலாம் விளாண்டுருப்போம் அப்படி இப்படின்னு பேசி அடம் பிடிச்சி அவர் லாஸ்ட்டில் அந்த மரத்தோடையே கையை நல்லா லாக் பண்ணி வச்சுட்டு இவர் போயிட்டாரு. இவன் கத்துறான், தம்பி எங்கே போகிற எங்கே போகிற? நான் இருனே வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்ட்டு அப்படியே காது கேட்காத மாதிரியே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணி இப்படி மன்னர் வந்து அண்ணன்ட்ட இப்படி வேலை கொடுத்துருந்தார்ல, திருடன் கிடைக்கிறங்கிற கோவத்தில் வந்து மன்னர் வந்து அண்ணனை பிடிச்சி எங்கள் வீதியில் கட்டி வச்சிட்டாரு. அண்ணன் என்ன வேகமாக வீட்டுக்கு அனுப்பி வீட்டில் இருக்கிற நகை பணம் இதெல்லாம் மன்னர் வந்து அவர் எடுத்துருவாருன்னு சொல்லி எல்லாத்தையுமே மூட்டையாக கட்டி கொண்டு போய் பதுக்கி வைக்க சொல்கிறாரு. நீங்கள் சீக்கிரமாக வீட்டில் உள்ள வெள்ளி ஜாமான் தங்க பொருள் என்னென்ன விலை மதிப்பெல்லாம் பொருள் இருக்கோ எல்லாத்தையும் தாங்க, நான் பத்திரமா கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறேன்னு சொல்லி மந்திரி வீட்டில் இருந்தே மொத்தத்தையும் சுருட்டி வலிச்சு எடுத்துட்டு மூட்டையாக கட்டி தன்னோட அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்துட்றாரு. இந்த திருட்டு விஷயமும் மன்னர் காது போது மன்னர் ஒரே அசிங்கமாக போச்சு. என்னடா அது, நம்ம நாட்டு மந்திரியே இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டானேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, நம்ம களத்தில் இறங்குவோன்னு சொல்லி அன்னையிலேருந்து அவர் மாறுவேடம் போட்டு ஒரு சுற்ற ஆரம்பிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து எப்படி நைட்டு அந்த பக்கம் யாராவது வருவாங்க, நம்ம பிடிச்சி ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஊர் எல்லையில் பதுங்கணும்னு சொல்லிங்கிறதுக்காக கொஞ்சம் அங்கே ஆளுங்களை அங்கங்கே நிப்பாட்டி மன்னரும் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்காரு. இதே சமயம் பார்த்தீங்கன்னா முழு திருடனா அவரோட அப்பா வந்து களத்தில் இறக்குறாரு. நீ உன்னோட திறமையை காட்டிட்டு வா அப்படின்ட்டு முழு திருடன் வராரு. என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கிற இடத்துல, அதாவது ஊர் எல்லையில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கடை போடுறாரு. சின்னதாக ஒரு பொட்டி கடை போடுறாரு. உடனே அது எப்போ நைட்டு ஒரு 10 மணி அந்த மாதிரி டைமில். அப்போ என்ன பண்ணுறாரு, மன்னர் அந்த பக்கம் குதிரையில் வாராரு. வந்து இவன் பார்த்தோன்னா, ஐயோ மன்னா வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, என்ன நீ ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் இந்த நேரத்தில் நீ இங்கே வந்து கடை போட்டிருக்கீ, என்ன விஷயம் கேட்டோன்னே, இல்லை இப்படி 2-3 பேர் நைட்டு இங்கே வந்து வெத்தலை பாக்கு வாங்குவாங்க, என்னென்னமோ கூடி கூடி பேசுவாங்க, அவங்களுக்காண்டி தான் நான் நிறைய தின்பண்டம்லாம் வாங்குவாங்க, ஊருக்குள்ளே போவாங்க, அப்புறம் திரும்ப களைப்பாக வருவாங்க, அப்புறம் இங்கே ஏதாவது தின்பண்டம் வாங்கி சாப்பிடுவாங்க, வெத்தலை பாக்கெல்லாம் போடுவாங்க, அதான் கடையை போட்டுக்கணுன்னு இவர் என்ன நினைக்காரு, ஓ அப்போ திருடுங்க இங்கே வந்து தான் திட்டம் தீட்டுறாங்க, இவன் கடைக்கு கண்டிப்பாக வருவாங்க, அப்போ நாம இவன் கடையில் ஒளிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு காவலாளிகளெல்லாம் ஊருக்குள்ளே தேடி அனுப்பிட்டு இவர் வந்து நான் உன் கடையில் பதுங்கிக்கிறேன், அவன் கடையில் ஜாமான் வாங்குற மாதிரி நின்றுக்கிறேன், நீ வந்து நான் மன்னர்னு காமிச்சிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவலாளிகள் போயிட்டாங்க. அப்போது இந்த திருடன் என்ன பண்ணுறான்னா, மன்னா நீங்கள் திருடேன்னு நீங்கள் வந்து சாதாரண ஆள் மாதிரியே இல்லையே, இப்படி நகைலாம் போட்டிருக்கிறீங்க, கையில் வாள் வச்சுக்கிறீங்க, தலையில் கிரீடம் வச்சுருக்கீங்க, உங்களை பார்த்தாவே சாதாரண ஆள்னு சொல்லுவான். ஆள் என்ன பண்ணுங்க, இந்த நகையெல்லாம் கழட்டி இந்த பையில் போட்டு இந்த ஓரமாக வச்சுட்டு சாதா ஆள் மாதிரி நில்லுங்க அப்படிங்கிறாங்க. இவர் கிரீடம் மொதற்கொண்டு கிரீடம் வாள் நகை எல்லாத்தையுமே கழட்டி அந்த பையில் போட்டு அவன்கிட்ட கொடுத்து ஓரமாக வச்சுட்டு நின்றுட்டுருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகுது. அப்புறம் யாராவது முழு திருடன் சொல்கிறாரு, மன்னா இப்போவும் பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து வேறு ஆள் மாதிரி தெரியல, மன்னர் மாதிரி இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே அவன் நீங்கள் மன்னர்னு கண்டுபிடிச்சிப்பான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கோணி பைக்குள்ளே நீங்கள் ஒளிஞ்சிக்கோங்க. அவன் வந்தானா நான் உங்களுக்கு லேசாக உங்களை தட்டுறேன், நீங்கள் சட்டுன்னு உள்ளேருந்து வந்து அவனை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த மன்னரும் என்ன பண்ணுறாரு, கோணி பைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. இவர் போன உடனே கோணி பையை நல்லா டைட்டாக கெட்டி அங்கேயே வச்சுட்டு மன்னரோட நகை, உறைவாள், கிரீடம் அது கொண்டு திருடன் தூக்கிட்டு போய் தன்னுடைய அப்பாட்ட கொண்டு போய் கொடுத்துட்றான். கதை முடிஞ்சிருது. இப்போ வேதாளம் கேட்குது, இந்த இடத்துல யார் புத்திசாலி, மந்திரியா, மந்திரியும் அரசனுமா, இல்லை திருடருங்களான்னு கேட்டோடனே விக்ரமாதித்த மன்னர் சொல்கிறாரு, அரசர் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ இளவரசர் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை திருடர்கள் தான் புத்திசாலியாக இருக்காங்கன்னு சொல்லி பேசிடுறாங்க. இந்த இடத்துல மூணாவது ஸ்டோரியும் முடிஞ்சது. ஸ்டோரி முடிஞ்சுன்னா என்ன ஆகும், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இளவரசியை திருமணம் செஞ்சு இவர் வந்து அவரோட நாட்டுக்கு வந்து, யார் நாட்டுக்கு, அவர் நாட்டுக்கு போல், குணவதிக்காக தானே எல்லாம் பண்ணார். குணவதினா அவரோட காதலி மாதிரி அங்கே தான் கூட்டு வராரு. வந்து தன்னுடைய ஜெயிச்சதை அந்த இடத்துல குணவதி வந்து அவரோட மன்னருக்கு வந்து அறிவிக்கிறாங்க. இப்போ தனவதி என்ன சொல்லியிருந்தாங்க, ஜெயிச்சா என்னோட சொத்து மொத்தையும் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஆனால் குணவதி பெருந்தன்மையாக இல்லை, எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், எனக்கு நான் இவருக்கு யார் விக்ரமாதித்த மன்னர்னு தெரியாது, இப்போவுமே அவர் வந்து ஒரு வயசானவர் தான் அவர் நினச்சிட்டு இருக்காங்க. எனக்காக இவர் இவ்வளோ தூரம் மெனக்கெடு பண்ணியிருக்காரு, நான் இவருக்கு வந்து நான் இவரோட காதலியாகவே நான் கடைசியில் இவரோட நான் இருந்துருவேன், எனக்கு என் சொத்து பற்றி எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக குணவதி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு யார் வராங்கன்னா பட்டி வராங்க. பட்டி என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, விக்ரமாதித்த பூபதியே நம்மளுடைய காடாறு காலம் முடிஞ்சிச்சு, நம்மளோட நாட்டுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ தான் அவரோட வேஷத்தை வந்து அவர் அந்த இடத்துல கலைக்கிறாரு. அவருடைய மன்னராக அந்த இடத்துல நிற்கிறாரு. எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். இளவரசிக்கும் சரி, குணவதிக்கும் சரி, அந்த குணவதியோட நாட்டு அரசருக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே விருந்து வச்சு அவரோட நாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ விக்ரமாதித்தன் பார்த்தீங்கன்னா, மனைவி வந்து ஆல்ரெடி விக்ரமாதித்தனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது அடுத்த மேரேஜ். இன்னொன்று குணவதி வந்து மனைவி கிடையாது, இறுதி வரைக்குமே நான் வந்து இவருக்கு வந்து காதலியாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குணவதி வந்து ஒரு உறுதி பூண்டு அந்த இடத்துல விக்ரமாதித்தன் காதலியாகவே அந்த நாட்டை விட்டு கிளம்புறாங்க. ஸ்டோரி முடிஞ்சிச்சு. ஓகே, அடுத்த ஸ்டோரி என்ன, அடுத்த ஸ்டோரி எந்த மடந்தை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம நாளையிலேருந்து பார்ப்போம். நாளையிலேருந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டோரி கண்டினியூ பண்ணுவோம். ஸ்டோரி மட்டுமே வராது, நிறையா புது புது கருத்துக்களை பற்றி நம்ம அதில் நம்ம டிஸ்கஸ்லாம் பண்ணலாம். ஓகேவா? இன்னொன்று நான் நேற்றுக்கில்லை, இப்போ வந்து லைவில் செவ்வாய்க்கிழமை நான் லைவில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. சண்டே மார்னிங் 8 மணிக்கு நான் கண்டிப்பாக லைவில் வருவேன். லைவில் வாங்க லைவில் வாங்கன்னு சொன்னாங்களாம். லைவில் வந்து உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. Thank you.